பிரேசலாட் இந்த சந்தோஷமான நல்ல காலை நேரத்துக்காக கத்தருக்கு நன்றி சொல்கிறேன் புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் காலை விலைக்காக கத்திரை அதிகமாக துதிக்கிறேன் ஸ்தோத்திரிக்கிறேன் இந்த புதிய ஆண்டின் முதல் நாளை இவ்வளவு சமாதானத்தோட சந்தோஷத்தோட காணும்படி பரலோகத்தின் தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார் எவ்வளவு பெரிய காரியம் பாருங்கள் கத்தை நம்மோடு இருந்து நம்மை நடத்துகிறார் ஒரு புதிய ஆண்டுக்குள்ளாக கர்த்தன் நம்மை அழைத்து செல்கிற தேவனாயிருக்கிறார் இந்த ஆண்டின் ஒவ்வொரு நாளும் நமக்கு சந்தோஷமாக இருக்கட்டும் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும் இந்த வருஷத்தின் ஒவ்வொரு நாளும் தேவ பிள்ளைகளாகிய நமக்கு பிரியமான நாளாக இருக்கட்டும் கையன் என்றால் கர்த்தர் நம்மோடு இருந்து நடத்துகிற தேவன் யோபு சொல்லும்போது கர்த்தரனை காப்பாற்றி வந்த நாட்களில் அவருடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது என்று சொல்கிறான் ஆம் அவருடைய தீபம் என் தலையின்மையை பிரகாசித்தது அந்த நாட்களின் சீர் இப்பொழுது இருந்தால் நலமாய் இருக்கும் என்று சொல்கிறான் அதுபோன்ற நாட்களாய் இந்த ஆண்டின் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு காணப்படட்டும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக ஆதியாமம் புத்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனம் அந்தபடியே யாக்கோபு ராகேலுக்காக ஏழு வருஷம் வேலை செய்தான் அவள் பேரில் இருந்த பிரியத்தினாலே அந்த வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாக தோன்றின நம்முடைய யாக்கோபு தன் மாமனாகிய லாபானிடத்தில் ஏழு வருஷம் வேலை செய்தான் யாக்கோபு ராகேல் பேரில் பிரியப்பட்டு உம்முடைய இளைய குமார்த்தியாகிய ராகேலுக்காக உம்மிடத்தில் ஏழு வருஷம் வேலை செய்கிறேன் ஏழு வருஷத்தின் முடிவில் யாக்கோபு லேயாலை அவனுக்கு திருமணம் பண்ணி கொடுத்தான் ஐயோ இது என்ன என்று அவன் கேட்டபோது அப்படியல்ல மூத்தவள் இருக்கும்போது இளையவளை அப்படி கொடுப்பது இந்த இடத்தில் உள்ள வழக்கம் அல்ல என்று யாக்கோபு சொல்லி யாகேலையும் உனக்கு தருகிறேன் அவளுக்காக நீ இன்னும் ஏழு வருஷங்கள் என்னிடத்தில் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னான் யாக்கோபு ராகேல் மேல் ரொம்ப பிரியம் வைத்திருந்தான் ஆகவே ராகேலுக்காக அவன் செய்த அந்த ஏழு வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாய் காணப்பட்டது என்று பார்க்க கடந்த காலங்களில் எவ்வளவோ இக்கட்டான சூழ்நிலை வழியாக நாம் கடந்து வந்திருக்கலாம் எப்படி இத்தனை ஆண்டுகளை கடந்தேன் என்கிறது கூட நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கலாம் எப்படி இத்தனை நாட்களை கடந்து வந்தேன் எப்படி இந்த பாதைகளை கடந்து வந்து என்று நாம் எண்ணலாம் ஆனால் இந்த நாளில் இந்த புதிய ஆண்டில் அவைகள் கொஞ்ச வருஷம் கொஞ்ச நாளாய் அந்த வருஷங்கள் தெரியும்படி கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார் ஏனென்றால் நாம் கர்த்தர் மேல் பிரியம் வைத்திருக்கிறவர் கர்த்தர் நம்மை தாங்கினார் நடத்தினார் தப்புவிட்டார் நம்மோடு கூட இருந்தார் பயப்படாது என்று சொன்னார் எவ்வளவு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார் ஆம் இந்த ஆண்டிலே ஒரு புதிய வாழ்க்கை நம்முடைய பிரியத்தின்படியான ஒரு புதிய வாழ்க்கை நம்முடைய சந்தோஷத்திற்காக கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார் ஆகவே இந்த புதிய ஆண்டில் புதுபலனோடு புதிய கிருபைகளை பெற்று புதிய அபிஷேகத்தை பெற்று நம்முடைய வாழ்விலை புதிய பிரதிஷ்டையோடு ஆண்டவர்களுக்கு ஒப்பு கொடுத்து நாம் முன்னேறுவோம் கர்த்தர் மெய்யாகவே நம்மோடு கூட இருக்கிறார் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக வி விஷ்வ ப்ராஸ்பரஸ் நியூ இயர் காட் பிளஸ் யூ ஜெபிப்போம் எங்கள் நல்ல ஆண்டு நாங்கள் துதிக்கிறோம் ஆசீர்வாதமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவருடைய திருமுகத்தை நாங்கள் அறிந்து கொள்ள காண ஆண்டவரே வரையுமே நாங்கள் கொள்ள இந்த அதிகாலை நேரத்தில் எங்களுக்கு கிருவை தந்தி இந்த ஆண்டின் ஒவ்வொரு நாளும் உடைய கிருவை நம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும் ஆண்டவரே உடைய பிரசனம் உடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் புதிய நாளாய் புதிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிற நாளாய் இருக்கட்டும் ஆண்டவரே பலப்படுத்தும் நீ துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு ஒப்பாய் உன்னை ஆக்குவேன் கர்த்தர் இவர்களை மகிழ்ச்சியாக்கும் இந்த நாட்கள் இல்லை அந்த வருஷங்கள் கடந்து சென்ற வருஷங்கள் கொஞ்ச நாளாக இவர்களுக்கு தோன்றட்டும் நீர் கூட இரும் இவர்களை பலப்படுத்தும் ஆசீர்வதி ஏசும் மூலம் கேட்கிறோம் பிதாவே ஆமே ஆமாம் காட் பஸ்